அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் சேர வேண்டுமா, இந்த ஒரு பொருளை வீட்டுல வாங்கி வையுங்க, நினைத்த நேரத்துல தங்கம் வாங்கலாம்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் அந்த பொருளினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கம் அப்படிங்கிறது இப்போ இப்போ விற்கிற விலைக்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத லெவல்ல நம்மளுக்கு தங்க விலை போய் இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட நம்மளுக்கு எண்பதனாயிரம் ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படுது. கிட்டத்தட்ட இது ஒரு லட்சம் ரூபாயை தாண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்மள மாதிரியான நடுத்தர மக்களுக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் இங்க தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. எல்லாராலையுமே தங்கம் அப்படிங்கிறத வாங்க முடியாவிட்டாலும் ஏதோ ஓரளவுக்காவது இருந்தது. அப்போ இந்த ரெண்டு வருஷத்துல தங்கத்தினுடைய விலை வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு. அப்ப நம்மளால எல்லாம் தங்கமே வாங்க முடியாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்ப நான் ஒரு சிறந்த பரிகாரம் சொல்றேன். தங்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வேணும் தான். யாருக்கு தான் தங்கம் வேண்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நாம தங்கம் ஒரு சிலர் வந்து ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, தங்கம் வாங்கணும்னு யோசிச்சு அந்த பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தங்கத்தை வாங்க முடியாம வேறு ஏதாவது ஒரு செலவு வந்துரும், அதுக்கு வந்து அவங்க செலவு பண்ணிருவாங்க. இந்த மாதிரி தங்கம் வாங்க முடியாதவர்கள் கூட இந்த பரிகாரத்தை, இந்த ஒரு பொருளை நீங்க உங்க வீட்டுல வாங்கி வச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு தங்கம் அப்படிங்கிறது சேரும். நான் சொல்வது தங்கம் அப்படியே கோடி கோடியாக கொட்டும், தங்க கட்டியா கொட்டும் அப்படின்னு கிடையாது. அவங்க அவங்களினுடைய வாழ்க்கையின் நியதிப்படி அவங்க அவங்களுக்கு தங்கம் அப்படிங்கிறது சேரும். அஷ்டலட்சுமிகளில் ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்வர்ணலட்சுமி. இவங்க நம்ம வீட்டுல இருந்தா மட்டுமே நம்மளுக்கு வந்து இந்த தங்கம் அப்படிங்கிறது வந்து சேரும். இந்த ஸ்வர்ணலட்சுமிய நாம இந்த ஒரு பொருளை வீட்டுல வாங்கி வச்சோம் அப்படி.
தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே போகும். இன்னைக்கு ஒரு பவுன் வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் படிப்படியாக ரெண்டு பவுன், மூணு பவுன், அஞ்சு பவுன் அப்படின்னு தங்கத்தை வந்து சேர்த்துக்கிட்டே தான் போவாங்க. தங்கம் எந்த விலை விற்றாலும் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா நகைகள் போய் வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்ப நம்மளால மட்டும் ஏன் நகை வாங்க முடிய மாட்டேங்குது? இந்த தங்க நகையை நம்ம வாங்கணும்னு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னா அதற்கு ஏன் இவ்வளவு தடை வருது அப்படின்னா, நம்ம வீட்டுல இந்த ஸ்வர்ணலட்சுமி இல்லாததுதான் காரணம். நம்ம தங்கத்திற்கு ஈடாக சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நம்ம வீட்டுல வாங்கி வைப்பதன் மூலமாக தங்க நகை சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி தங்கத்திற்கு ஈடான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். நான் சொல்வது ஒரிஜினல் சந்தனக்கட்டை. இன்றளவும் பெரும்பாலான கோவில்கள்ல இந்த சந்தனக்கட்டையை இழைச்சுதான் அபிஷேகமே நடக்குது. நான் சொல்ற சந்தனம் சந்தன வில்லைகளாக இருக்கும், சந்தன பொடிகளாக இருக்கக்கூடிய அந்த சந்தனத்தை நான் சொல்லவே இல்லைங்க. நல்லா மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சந்தன கட்டை, ஒரிஜினல் கட்டை இருக்கும் பாத்தீங்களா, அது வாங்கி வைங்க வீட்டுல. கண்டிப்பா உங்க வீட்டுல அந்த தங்க நகைக்கு ஈடாக இருக்கக்கூடிய இந்த சந்தன கட்டைய உங்க வீட்டுல வாங்கி வச்சுட்டு நீங்க வந்து படிப்படியாக அந்த தங்கம் சேருவதை பார்க்கலாம். இந்த தங்க சந்தன கட்டையை வச்சு என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ சந்தனக்கட்டை ஒரு ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஒண்ணு உங்களுடைய வீட்டு வாசல்ல வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க அந்த சந்தன கட்டைய வந்து உங்க வீட்டுல மேல நிலை வாசல்ல கட்டி விட்டுருங்க. இது வந்து நம்ம வீட்டுக்குள்ள ஸ்வர்ண லட்சுமியை வர வைக்கும். அதற்கு அடுத்தது இன்னொரு சந்தனக்கட்டை உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அதை வந்து அபிஷேகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சந்தனக்கட்டையை நீங்க வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ள வந்த அந்த ஸ்வர்ண லட்சுமியை நம்ம வீட்டிலேயே தங்க வைக்கும். இந்த ஸ்வர்ண லட்சுமி விக்கிரகம் எல்லாம் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று அந்த சந்தன கட்டையை இழைச்சு அந்த சந்தனத்தால அபிஷேகம் செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல வந்து தங்கம் சேருவதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த சந்தன கட்டை ரொம்ப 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 விசேஷமானது. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்தன கட்டையை வாங்கி வச்சிருக்காங்க. இது அழகு சாதனத்திற்கும் பயன்படுத்துவாங்க, ஆன்மீக ரீதியாகவும் இதை பயன்படுத்துவாங்க. ரொம்ப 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 விசேஷமானது இந்த சந்தனக்கட்டை. இது எங்க கிடைக்கும் அப்படின்னா பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்திலேயே ஒரிஜினல் சந்தனக்கட்டை வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஒரு முந்நூறு ரூபாயில இருந்து எனக்கு வந்து ஒரு நானூறு ரூபாய்க்கு கிடைச்சது. மொத்தமா ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ளேயே நம்ம இதை வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்க உங்க வீட்டுல வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வாங்கி வைக்கும் பொழுது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல ஸ்வர்ணலட்சுமி அப்படின்னு தங்க ஆரம்பிப்பாள். அந்த அம்பாள் நம் வீட்டுக்குள் இருந்தாலே நம்ம வீட்டுல செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப பேர் வந்து இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த சந்தன கட்டைய கோவில்கள்ல பெரிய பெரிய யாகங்கள் நடக்கும் இல்லைங்களா, அந்த யாகத்துல வந்து இத போட்டு எடுத்து வச்சுப்பாங்க. ஒரு சிலர் வீடு கட்டும் போது நாம யாகம் வளர்த்து புண்ணிய சாணம் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்ப கூட அந்த யாகத்துல இந்த சந்தன கட்டையை போட்டு யாகம் வளர்த்து அந்த சந்தன கட்டையில அந்த யாகத்துல போட்டு அந்த சந்தன கட்டையை எடுத்து வீட்டுல வச்சுப்பாங்க. அதை வந்து நீங்க நெய்யில குழைச்சு நீங்க நெற்றியில வச்சுட்டு வரும் பொழுது தங்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு வசியமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படும். சந்தனம் அப்படிங்கிறத நீங்க வந்து தினமும் நெற்றியில வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு முக வசியத்தை தவிர்த்து தங்க நகைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.
தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். கண்டிப்பா இந்த சந்தனக்கட்டைய நீங்க ஒரு முறை வாங்கி உங்க வீட்டு நிலைவாசல்ல ஒன்ன கட்டிடுங்க. இன்னொன்னு பூஜை அறையில வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்று ஸ்வர்ணலட்சுமிக்கு அந்த சந்தனத்தால அந்த சந்தனத்தை இழைத்து அதில் வரக்கூடிய அந்த சந்தனத்துல நீங்க வந்து அபிஷேகம் செய்யுங்க. இப்பவுமே பெரும்பாலான கோவில்கள்ல இந்த சந்தனத்தை இழைச்சித்தான் அபிஷேகம் செய்யறாங்க. சந்தன வில்லைகளோ இல்ல சந்தன பவுடரையோ வாங்கி பயன்படுத்துவதை காட்டிலும் இந்த சந்தன கட்டையை வாங்கி இழைச்சு அதை வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு வந்து ஸ்வர்ணலட்சுமியினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பா தங்க நகை வந்து சேரணும், தங்க நகை நாங்களும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த ஒரு எளிய பொருளை வாங்கி உங்க வீட்டுல வச்சு பாருங்க. நிச்சயம் அதுக்கு அடுத்தது நீங்க தங்கம் வந்து ஒரு கிராம் வாங்க போறீங்க போறீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஒரு பவுனோ அரை பவுனோ வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே நீங்க படிப்படியாக தங்கம் வாங்கக்கூடிய, தங்கம் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். தங்கம் என்ன விலை விற்றாலும் வாங்குறதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகத்தான் தங்க விலை அப்படிங்கிறது ஏறிக்கொண்டே போகுது. என்ன விலை விற்றாலும் இன்றளவும் நம்ம தங்கம் வந்து வாங்கிட்டு தான் இருக்கோம், அவங்கவங்களினுடைய வசதிக்கு ஏற்ப. இந்த சந்தனக்கட்டையை வாங்கி பாருங்க. மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து அவங்களும் செஞ்சிருக்காங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கும் அது கை மேல பலனளிக்கக்கூடியதாதாங்க இருக்கும். எவ்வளவோ நம்ம செலவு பண்றோம், இந்த சந்தனக்கட்டையும் தான் வாங்கி வச்சு பார்ப்போமே, அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பலன் தருது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.